Praise Lord. Hello friends, dear sisters and brothers, welcome to all our Jesus Christ channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, 40 நாட்கள் உபவாசம் இருந்தவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 40 நாட்கள் உபவாசம் இருந்தவர்கள். சீனாய் மலையிலிருந்து 10 கற்பனைகளை பெறுவதற்காக மோசே 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். அதன் பின்பு இஸ்ரவேல் ஜனங்கள் கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்கினதினால், 10 கற்பனைகளை போட்டு உடைத்ததினால், திரும்பவும் 10 கட்டளையை பெறுவதற்காகவும் இஸ்ரவேல் ஜனங்களின் மன்னிப்பிற்காகவும் இரண்டாம் முறை 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். எலியா தூதன் கொடுத்த அப்பத்தையும் தண்ணீரையும் குடித்ததுக்கப்புறம் திரும்பவும் ஓரேப் மலை மட்டும் நடந்து 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். இயேசு கிறிஸ்துவும் 3.5 வருட ஊழியத்தின் பாதையின் முன்னாடி 40 நாட்கள் உபவாசம் இருந்து வெற்றியாய் முடித்தார். ஸோ இதே போல் நாமும் நம் சிந்தனையை கெடுப்பதை பாராமல், வீணான இசையை கேளாமல், தீய வார்த்தைகள் பொய் வார்த்தைகள் எதுவும் பேசாமல், உடலுக்கு கெடுதியான உணவை புசியாமல் 40 நாட்கள் உபவாசம் இருப்போம். பலன் அடைவோம், ஜெயம் பெறுவோம். ப்ரேயர் பண்ணலாமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்புள்ள தேவனே அப்பா, இப்பொழுதும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே பாதுகாத்து வழி நடத்துகிறதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. இனிமேலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே பாதுகாத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. கிருபைகளை மூடி மறைத்து கொள்ளுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லியிருக்கிற வசனத்தின்படி தேவன் தாமே பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. 40 நாட்கள் உபவாசம் இருந்ததை பற்றி பார்த்தோம் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உபவாசம் இருந்து ஜெபிக்க கிருப தாங்க தகப்பனே. அப்பா, நாங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது ஜெயம் பெற எங்களுக்கு கிருப செய்யுங்கப்பா. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகள், பெரியோர், வயதான ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. தாழ்த்தி வெறுமையாக்குகிறேன் தகப்பனே. மீட்பர் இயேசுவின் ஜெபத்திகள் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதி.